பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிற தேவனுடைய ஜனமே, நமது ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை எந்த அளவு நேசிக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 66வது வசனத்தில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவைகளை கேள்விப்பட்டவர்கள் எல்லோரும் தங்கள் மனதிலே அவைகளை வைத்துக்கொண்டு இந்த பிள்ளை எப்படிப்பட்ட இருக்குமோ என்றார்கள். கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடு இருந்தது. அதாவது சில நேரத்தில் சில குடும்பத்தில் பிறக்கிற பிள்ளைகள் புத்தி சுவாதீனம் இல்லாமல் பிறக்கிறாங்க, கொன்னை நாவுடையவர்களாக பிறக்கிறாங்க, ஒருவேளை மாறுக்கண் உள்ளவர்களாக பிறக்கிறாங்க. சில பலவீனமான பிள்ளைகள் பிறக்கும்போது அந்த குடும்பத்தாரை பார்த்து, அந்த பிள்ளையை பார்த்து உறவினர்களோ நண்பர்களோ பரிதாபப்படுறாங்க. அச்சோ, இந்த பிள்ளை எப்படி இருக்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, மனிதர்களுடைய பார்வையும் எண்ணங்களும் வேறு, தேவனுடைய பார்வையும் நடத்துதலும் வேறு. ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில எதிர்மறையான சம்பவங்கள் நமது அழிவுக்கு ஆபத்துக்கு காரணமா இருக்குன்னு சொல்லி தான் எல்லாரும் நம்புறாங்க. அதுதான் தவறு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த முழு வேதாகமத்துல நமக்கு சொல்லப்பட்ட சத்தியத்தை கவனிச்சு பாருங்க. ஒரு குருடனை சுகமாக்குறார், ஒரு சப்பானியை நடக்க வைக்கிறார், ஒரு ஊமையனையும் செவிடனையும் காது திறக்க வச்சு பேச வைக்கிறார், ஒரு செத்து போனவனை உயிரோடு எழுப்புறார், ஒரு மலட்டு கற்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அப்ப அந்த வேதாகமத்துல சொல்லப்பட்ட அந்த காரியங்கள்லாம் எதுக்குன்னா, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வசனத்தை அறிஞ்சிருக்கிறோம், வசனம் நமக்கு தெரியும். அப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு கோணல் வரும் பொழுது, தேவனால் அனுமதிக்கப்படும் பொழுது நம்ம அதை எப்படி எடுக்கணும்னா, ஐயோ நமக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்துட்டேன், ஐயோ நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டேன், சுய பரிதாபத்துக்குள்ள வந்து அழக்கூடாது. என் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இதோ மரித்து போனவனை உயிரோடு எழுப்பினவர், கோணல் வாயுடையவனை கொன்னை வாயுடையவனை சுகமாக்கினவர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து பொறுமையா காத்திருந்து ஜெபம் பண்ணி பாருங்க. 12 வருஷம் கழிச்சு பெரும்பாடுள்ள ஸ்திரியை சுகமாக்குகிறவர், 18 வருஷம் கழிச்சு கூனிய நிமிர பண்ணுகிறவர், 38 வருஷம் கழிச்சு திமிர்வாதக்காரனை சுகமாக்குகிறவர். உங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்ச காலம் காத்திருந்தாலும் உங்க குடும்பத்துல காணப்படுகிற, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில காணப்படுகிற சிறையிருப்புகள் திருப்பப்படும், விடுதலை உண்டாகும், அற்புதம் அடையாளம் நடக்கும்.
அல்லேலூயா. ஆனா நம்ம தான் சோம்பேறியா இருக்கோமே, நம்ம தான் அவிசுவாசியா இருக்கோமே. டெய்லி அந்த பிள்ளைக்காக ஜெபிக்கிறோமான்னு பாருங்க. இல்லை, 38 வருஷம் ஒருத்தன் பொறுமையா காத்திருந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். நமக்குள்ள 5 வருஷம் கூட விசுவாசத்தோட காத்திருக்க முடியலையே. அந்த அளவுக்கு நம்ம விசுவாசம் இல்லாம இருக்கிறோமே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இங்க வேதம் சொல்லுது, யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பிலே அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளை கேட்ட ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இந்த பிள்ளை எப்படிப்பட்டதா இருக்குமோ தெரியாதே. வசனம் சொல்லுது, கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடு இருந்தது. அல்லேலூயா. நீங்க கர்த்தரை தேடுகிறவர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் எல்லாரும் மேலையும் கர்த்தருடைய கரம் இருக்கும். அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும், வேணுங்க. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, அதான் விசுவாச வாழ்க்கை. அப்படிப்பட்ட விசுவாசமும் நம்பிக்கையும் பொறுமையும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த செய்தியை கேட்கிறவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில காணப்படுகிற சிறையிருப்பு மாற்றப்படுகிறதை பார்ப்பீர்கள். அவர்கள் வாழ்ந்திருக்கிறதை பார்ப்பீர்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கிறதை பார்ப்பீர்கள். என்ன, கர்த்தருடைய கரம் குறுகி போகலை. ஆகவே பிரியமானவர்களே, வீணாக உங்க மண்டைக்குள்ள காரியத்தை போட்டு சிந்தித்து கொண்டிருக்காம என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடிப்பாருங்கிற நம்பிக்கையில வாழுங்க. ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜோமனோமா. தகப்பனே, உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கர்த்தருடைய கிருபையானது கரமானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். நீரே உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்கப்படும். நல்ல நாளிலே நீ தந்த ஜீவனுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறேன், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.